நம்ம சின்ன வயசுல நிறைய கபடிலாம் விளையாண்டுருப்போம். அது நமக்கு பிடிச்ச விளையாட்டு. அண்ட் சேம் டைம் நம்ம படிச்ச ஸ்கூல்ல அது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸாகவே இருந்துச்சு. பட் இப்போலாம் வந்து அது இருக்கான்னு தெரியல. இருந்தாலுமே நாம் விளையாடும் பொழுது நாம வந்து நம்மளுடைய செட்டு பசங்க கூட தான் விளையாடுவோம். பட் இங்கே இந்த ஒரு வீடியோவில் ஒரு சின்ன குட்டி பையன் யாரு கூட எப்படி விளையாடுறான் அப்படின்றத நீங்களே பாருங்க. இந்த வீடியோவில் ஒரு சின்ன பையன், அதாவது ஒரு 5 வயசு தான் இருக்கும் அவனுக்கு. அவனை விட கிட்டத்தட்ட ஒரு 20-25 வயசு செட்டு பசங்க கூட விளையாடுறான். இது வந்து ஒரு காமெடியாகவே இருந்தாலுமே இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரிவிங்க. போல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோக்கள்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டனாக பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் போகக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். So thank you for வாட்சிங்.